வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுக்கு முன்னாடி இங்கே வந்து ஆறு தெரியுதா? இந்த ஆற்றுல வந்து கெண்டை மீன் பிடிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான சம்பவம் இருக்க போகுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஒரு செமையாக இருக்க போகுது. எப்பயுமே வந்து இந்த கெண்டை மீனை பிடிக்கிறதுக்கு கெண்டை வலை அப்படின்னு நாங்கள் ஒரு வலை செட் பண்ணி வச்சுருப்போம். வலைனா வந்து உள்ளே ஒரு வலை இருக்கும், ரெண்டுத்துக்கும் போத்துக்கண்ணுன்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லையும் மொத்தம் 3 செட்டாக வலை வர்ற மாதிரி இருக்கும். அந்த வலையை தான் இப்போ இந்த எந்த இடத்துல உள்ள மீனை பிடிக்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த கருவக்காடு முள்ளை வெட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த கருவக்காடு முள்ளை வெட்டி போட்டு வச்சுருக்க இடத்துல மீன் நிறைய கெண்டை மீன் நிறைய துடிச்சதை பார்த்துட்டு மீன் வலை போட்டிருக்காங்க. நம்ம அவசர அவசரமாக மேலே இருந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஒடியாந்ததுனால நம்ம வந்து அந்த வந்து வலை இறக்குனதை காமிக்க முடியல. இதில் இப்போ என்னென்ன மீன் வருது அப்படின்னுங்கிறத இந்த தொடர்ந்து ஒரு மீன் ஃபுல்லாக உண்மையாகவே நிறைய பாஞ்சிருக்குங்க, நிறைய பாஞ்சிக்கிட்டு இருக்குது. மீன் வந்து என்னென்ன இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா அப்படி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதில் மெயினே என்னென்னா அந்த தண்ணியெல்லாம் அடித்து அந்த உள்ளே உள்ள மீன் எல்லாத்தையுமே கலைச்சி நம்ம வந்து வலையில் மீனை பிடிக்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க தொடர்ந்து பார்ப்போம்.
பிடிச்சா
இங்கே பாரு, இங்கே பாரு, ஏ இங்கே பாரு, பெருசு அந்த மீன் இங்கே தானே தே கிடக்குடா.
எழுத்திடு.
ஏ அங்கே பாரு,
இங்க பாரு.
கெளுத்தி இவ்வளோ பெரிய. இங்கே பாரு, அது கெண்டை பெருசு ரே.
நான் சொன்னல ஒரு மீன்
இங்கே பாரு,
மாட்டிச்சா? எங்கடா எங்கடா மாட்டிச்சு?
ஏ சேராடா, சேரா சேரா
3 அடிக்கு
கொலை சேரா.
தண்ணி ஒரு அடி தான் இருக்கு. இந்த மாதிரி வலை எடுக்கலாம். பெரிய மீன் நான் வந்து வாஞ்சது பெரிய மீன் தான். வலை எடுக்க எம்ம பெருசு
கெளுத்தி பெருசு.
தூண்டில மாற்ற மாதிரி மாற்ற ஒரு 2 மீன் இருக்கு. அடையில மீன் கையில அடி.
ஏ உன் மண்டையில எப்படியும் உங்கள் மண்டையில யார் மண்டையில அடிக்கிறவன் தான்.
இது வர மாட்டேங்குது. நிக்கிது மீன் தெரியுது.
பாஞ்சா
அவன் பாய விட்டான். ஏய் அடிக்காதன்னு சொல்லி நீ அடிச்சு எடுத்துட்டு இருக்கா?
ஏன்
கையில நடு அழகா இருக்கா?
ஏ
ஆத்துல கிடந்தா கூட பரவாயில்ல, குட்டையில கிடக்குறான்.
தெரிய மாட்டுது.
மூஞ்சி தெரியாது, பிளாக்காக தான் தெரியும். கவலைப்படாத.
இங்கே பாருங்களேன், எவ்வளோ தைரியமாக எல்லாமே கருவ முள்ளுங்க.
கூட அடித்த மீன் தான் பிடிக்கணும்னு பார்த்தா அவங்க அம்மா மேலே கொடு அடிச்சு அதிகமாக பிடிக்க முடியும்.
கருவ முள்ளுக்குள்ளே அந்த உள்ளே உள்ள மீனை விரட்டணும் அப்படின்னுங்கிறதுக்காக உள்ளே போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த
வா போ.
ஒரு நண்டுண்ணா
முள்ளையே கிளி வாங்கிக்கிட்டு உள்ளே போகிறான் பாருங்க.
அது ஓடிச்சுனுங்க.
வேற என்ன பண்றது, நான் படுத்து நிற்கிறேன். உள்ள எவ்வளோ தூரம் போக முடியுமோ போறேன். நீங்க உள்ள மீனை விரட்டி விடுங்க.
இந்தாண்ட வந்துருச்சு பார்த்தியா, இந்தாண்ட வருது.
என்னடா பண்ணுறான் இவன்?
இப்போ வரும் பாரு மீன்.
வரவே வராது. இந்த மரத்தில் உள்ள அழுக்கு பாசிக்கே தான் அங்கேயே தான் நிற்கிது. அவனை எடு, இப்போதான் அழகா என்ன கிட்ட விடண்டா தம்பியா.
என்ன என்னடா
ஏ வர்றேன்.
ஏ மீன் மேய முடியாமல் இங்கே நிற்கிதுடா டே.
எப்படி நான் நவர முடியாது இதுக்கு மேல என்னால.
மீன் இப்போ இங்கே வால் அப்படியே மேலே நின்றுச்சு.
என்ன படிச்சு தெரியும்.
என்ன மீன் மேல
மீனோட பாதி உடம்பு மேலே இருக்கு.
அந்தாண்ட பிடிச்சி.
பெருமை பிடிச்சா
இல்லடா உள்ளதாண்டா, அந்தாண்ட தான்.
ஏ அந்த பெரிய மீன் இங்கே தான் நிற்கிது.
ஏ நான் சொல்றதே வலை என்ன கிட்ட நெருக்கணும். நீ இவ்வளோ மீன் நிற்கிதான் இல்லைன்னு சொல்லு.
அப்ப கிட்ட நெருக்குங்க. நான் இந்த மீன் என்ன காலைல நான் பெருமைண்ணா
காலைல காலைலனாக்கா
காலில் நிற்க நான் ஒரு மீன்.
ஏன் கூட ஒருத்தன் கிடக்கும்.
எப்படி நான் எப்படின்னா ஒரு நாலு பாய்ச்சி
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆஞ்சிட்டான்.
வந்து நான்
ஏய் சென்டரில் எவ்வளோ பெருசா வளர்ப்பு.
எப்படி
நண்டு வேற
ஏ அரைக்கல.
அரைக்கலையா?
என்ன இன்னொரு மீன் கிடக்குண்ணா பெருசா.
எங்கடா பெருசு கிடக்கு, பெருசு கிடக்கு.
அது சுருட்டி மட்டும் போடுங்க, சுருட்டி போடுங்க. நண்டை ஒரு நண்டு வெளியே அனுப்பிச்சு நல்லா என் காலில்
என்ன நண்டெல்லாம்
இதை விட்டு உள்ள கிண்டு கம்பு எடுத்துட்டே
அப்பாடா, ஒரு மோரையிலே பட்டிருக்குண்ணா மீன்.
இந்த மீன் என்ன பெரிய
பாரு எவ்வளோ மீனை பாரு.
என்ன நேரம் இருக்கு, இதே எடுத்துருவேன். அது
ஏய் இதை வாங்கிட்டு போடா, இதை வாங்கிட்டு போடா இல்லா.
அதெல்லாம் மாப்பு மாதிரி இருக்குது.
ஆ அதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அடிச்சீங்கன்னா போதும்.
அந்த வேலையை கிட்ட கொண்டு வர, இது கொஞ்ச நேரம்
ரொம்ப கரெக்டாக அந்த வலையில எடுத்துக்கிச்சு அந்த பெரிய மீன். இங்கே வர, இங்கே வர. ஏ அங்கே வர, அங்கே ஒரு பெரிய மீன். இங்கே வர, நீ எல்லா இடத்துலையும் வெற்றும் பெரிய மீன்றா. அங்கே வர, பாஞ்சு பாஞ்சு முள்ளு. இங்கே பாரு, இங்கே பாரு.
எல்லா மீனும் ஓடுது.
ஏ அடிங்க அடிங்க அடிங்க. உள்ள என்ன இது? உள்ள மீனா? ஆள் உழப்புற மாதிரி உழப்புது. இங்கே பாரு, தரைக்கு போயிடுச்சா.
மாட்டிக்கிச்சு அதுல ஒன்று.
இந்த வலையில எடுத்துக்கிச்சு. இதோ இங்கே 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 ஒரு ரெண்டு மீன் எடுத்துக்கிச்சு.
நவர மாட்டேங்குது.
சவுத்தால உள்ள பூந்துக்குச்சியா மீனை? நீங்கள் இப்போ தான் இந்த முனைக்கு இப்போ தான் வருது. இனிமேல் தான் பாய ஆரம்பிக்கும் மீன். இந்த நிற்கிது இப்போ அந்த பெரிய மீன் இங்கே தான் நிற்கிது. இந்த நிற்கிது, இந்த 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 பாரு.
ஆள் நிறையா இருந்தா அடி எல்லாத்தையும் அடிச்சு இழுத்துட்டு.
அதான் ஒரு 2-3 பேர் அடிச்சா முடிஞ்சுச்சு,
ஏன் ஒன்று எடுத்து கிடக்கு
எடுத்துருச்சு.
எழுதி விட்டுச்சியா விற்கும் போது ஓர மூளை கிழிக்கிச்சு.
என்ன ஓடிட்டானா கட்டையும்?
இதெல்லாம் முன்னாடியே எடுத்த மீன், அதனால் அப்படியே கிடக்கு.
என்ன நிற்கிது மீன்?
மீன் நிறைய நிற்கிது. நீங்கள் அங்கே அடிச்சிங்கன்னா மீன் நிறைய தான் வைப்பாங்க.
படினா எல்லாம்
அந்த இப்போ அவன் அங்கே போயிட்டான்ல, அவன் கையில் ஒரு அங்கேருந்து ஏதாவது ஒரு கம்பை எடுத்துக்கடா. ஆ இனிமேல் தான் பாய ஆரம்பிக்கும். இப்போ தான் பாய். சவுத்தாளுக்குள்ளே எல்லாம் மீன். எடு எடு எடு.
கையில் எடுத்து வந்து தானே சைஸ் தெரியும்.
சரி, நான் பிடிச்சிட்டேன், நான் பிடிச்சிட்டேன். அந்த கொடுவில் கொடுவில்.
என்ன
ஏய் அப்படியே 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 எடுத்துடா ஐலா.
என்னடா நிற்கிது அங்கே பாரு.
மீன் நிறைய நிற்கிதோம். நீங்கள் அடித்த ஒரு 4-5 அடிக்கே இப்படி இதாகுது.
வயல்ல போட்டுவா.
ஏ ஓடிடுடா.
இன்னைக்கு ஒரு புடி தான் வாங்க.
அடுத்துச்சு அடுத்துச்சு.
இந்த மீனை எப்படியாச்சும் இந்த மீனை மட்டும் வாங்கிக்கோங்க.
ஏய் அப்படியே வாங்க அகிலா,
இல்ல இருக்கு வர
வர முடியாதா?
அது செவுல குத்தி தேத்துறேன்.
நம்மளுக்கு மீன் தான் முக்கியம்.
ஆ
செத்தா என்ன உயிரோட இருந்தா என்ன?
ஆ அங்கே அது அதே மாதிரி அந்த பச்சை கட்டையில் கிடக்கும்.
ஏப்பியெல்லாம் விட்டுட்டாங்க. கெண்டை தான் ஏப்பியெல்லாம்
தூக்கு தூக்கு ஓடு.
அடிங்கண்ணா. இப்ப அடிங்கண்ணா.
ஆற்றுக்குள்ளேயே அவ்வளோ மீன் இருக்கு.
மீனை காணா, மீன் இருந்துச்சு.
வேற என்ன செய்யுது? வலைய பத்துறதா இல்லையா?
கொஞ்ச நேரம் தான் வச்சுக்கோ.
600 ரூபாலேருந்து 1800 ரூபா வரையும் அப்படி. இன்னைக்கு இன்னைக்கு வந்து 800 ரூவா 850 ரூபா போகணும். அதே அதே ரேட்டு தானே, அதே ரேட்டு. ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. Okay okay.
விட்றா விட்றா.
காலை கீழே விட்டுருவாங்க. அதுதான்
இவனெல்லாம் நாங்கள் பெரிய ஆளு, இவனை விட பெரிய ஆள்லாம் பார்த்துக்கிறோம். இங்கே தான் நிற்கிது, வெளியே வர மாட்டேங்குது.
ஆ
புள்ளையா தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு.
ஆள்லாம் நாளைக்கு வெறும் கருப்பு கருப்பு கோடாக தான் இருக்கும்.
இந்தா இந்தா
இந்த வரவே வராது.
தூப்படு தூப்படு.
நீ அப்படியே நாய்க்கு. அப்பாடா, தரையெல்லாம் என்ன பண்ண போகுது? ஏப்பியா ஒரு தட்டு
கையில் கையில் கையில்
நான் வரேன், எவ்வளோ பெருசா இருக்கு.
புடியே புடி, சைடில் புடி, அப்படியே அப்படியே புடி. பெருசு. ஆ 3/4 கிலோ வரும் போல. 3/4 கிலோ 1 கிலோ வரும் போல.
ஒரு கிலோ
1 கிலோ தாராளமாக வரும். அவ்வளோ கிலோ
எங்கே இருக்குது? அது எடுத்துட்டு
அதான் அன்றைக்கி நீங்கள் தப் அப்படியே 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 லேசாக ரொம்ப வேகமாக அடிக்காமல் அப்படியே தப்பு அடிக்கிற மாதிரி அடிக்கலாம். இதோ இங்கே ஒன்று எடுத்துச்சு. ஆ அப்படிதான். மீன் தான் மேலே தெரியுது.
மேலே தெரியுதுடா மீன்.
அங்க அங்கன போறடா.
நீ போயிடுவியா?
எப்படி
அங்கே அவன் போனா எங்கே
கரெக்டாக சொல்கிறான்.
எடுத்துச்சு எடுத்துச்சு. அதான் அதான் அதான்.
பேட்டிடா பேட்டி
ரெண்டு மீன் கிடக்கு. நான் அங்கே
ஒன்று கையில் உள்ளது.
கையில
இரு
ஓட்டா அடிக்கிறான்டா, கொல்றான்டா என்ன.
போடி மாறல வேகமாக வலிக்கும்.
ஏ வலையோட சேர்த்து பிடி.
புடிச்சனா புடிச்சனா.
நீ பிடிச்சி ஏன் இங்கே பையன் கையை பாருடா. மீனை பிடிச்சி தான்டா இருக்க. நீ மீனை விட்றா.
அப்படியே செட்டா தூக்கிட்டு வரேன்.
அப்பா.
இந்தாங்க வலையிடு.
எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது பார்த்தீங்களா? அந்த ஜஸ்ட்டு ஆடுது அப்படியே.
எவ்வளோ அம்மா அடிக்கிறது
அடிக்கிற அடியில.
இல்லை நான் ஒரு
போ போ போ, புடி.
இல்லை இருக்கேன், நான் பார்த்தேன்.
நடுவலையில் இருக்கு.
இவன்
தாழ இருக்கு. தெரியுது தெரியுது.
ஒரே ஒரு மடக்கு தான் இருக்குது.
ம், வலையில் விட்டா பிச்சுக்கு.
அவனை எங்க
கையில் பிடிக்கிறது கொஞ்ச நேரம் ஆயிருந்துச்சுன்னா பிச்சுட்டு போயிடும்.
தானே இந்த போக்கில் வச்சிருந்தாலே ஒரு ஓடினாலும் கரையை ஓடிடுவார்.
என்ன என்ன மீன் இல்லைல்ல?
ம்,
என்ன பெரிய மீன் அங்கே பிடிச்சாச்சு போல. இங்கே இங்கே போட்டு அடிக்கிட்டா கிளம்பிடும்.
ஆ,
ஆ
இதுவும் அதே சைஸ் தான்.
அதே சைஸ்
இதுவும் அதே சைஸ் தான்.
ஆ
வா.
ஆள் தானே உள்ளே போய் பிரேக் போட்டுது, அப்படியே நிற்கிதுடா.
போயிட்டு வரும்.
இன்னொரு அந்தாண்ட எனக்கு அந்தாண்ட இந்தாண்ட உனக்கு அந்தாண்ட இழுத்துச்சா? மீன் வேணுமா? One piece.
பிடிச்ச மீனில் இதான் பெரிய மீன்.
ஆமாம்,
அப்படியே வாங்க.
ஆளில் ஒரு பெரிய மீன் அடிச்சுட்டு ஓடுதுடா. எங்கடா இருக்கு? தேவர் வலை அடக்கு, தேவர் வலை அடக்கு, என் காலில் அடிச்சிட்டு.
ஆ, இன்னொன்று
ஏய் காலை போடுங்க.
சரி, உங்களுக்கு தான் அழுத்தி போக முடியும்.
ஆமாம்மா,
நான் ஓட விட்டேன்.
இவன் தான் பெரிய ஆள். பிடிக்கிற வாட்டம் தான் கெண்டை. அந்த இது நவுந்துருவானா இவன்?
இதான் உள்ளதுலேயே பெரிய மீன்.
அடுத்ததா
இதை பார்த்து பார்த்து
அம்மா இப்போ என்ன சரியா இருக்குண்ணா.
இது வர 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 பிடிச்ச மீன்ல இதான் பெருசு. ஆ
ஆமா, ரொம்ப பெருசா இருக்கு பாருங்க.
பெரிய பெரிய மீனை விட்டுட்டு வா வா, நேரா வா, பொறுமையா வா.
ஆ, என்ன பெருசு.
போ, இப்போ இதை கையில் வச்சா அதுக்கும் ஒரு முழத்துக்கு அதிகமாக வந்துடும் போல.
ஆமா,
ஆ, போடு போடு போடு. உள்ள
எப்படி உள்ள போறது?
உள்ள பத்தாது போலயே. அந்த குடல அங்கே போய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் பத்தாது. அவர் ரெண்டு மூணு ரெண்டு கையிலுமே பெரிய பெரிய மீன் இருக்கு. அடுத்த மீன், அடுத்த மீன், அதுவும் இதே சைஸ். கொடுவல் எடுத்துகிட்டு வந்துச்சு, அது பத்தலை, அதனால் ஒரு சாக்கு. இல்லை, அது கொடுவலில் இருக்கிறது இருக்கட்டும், இனிமேல் வர்றது அப்படியே சாக்கில் போட்டு.
அடுத்த மீன் எல்லா மீனையும் வச்சுட்டு இப்போ அடுத்த மீன். அடுத்த மீனை பிடிச்சி மீனை வலையிலேருந்து மீனை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டும் அதே சைஸுங்க.
இது சாக்கு இருக்குன்னு சொல்றேங்க.
இதோ சாக்கு இருக்கும்.
வர முடியலன்ட்டான்.
சரி சரி,
எங்க இருக்கு?
அது பெருசு.
என்ன பிரச்சனை?
ஆ பா பெருசு. இங்கே உள்ள கொடுவலை ஃபுல்லாகிடுச்சு. அதனால் வந்து இப்போ அங்கே மிஸ் ஆனிச்சுன்னா போச்சுங்க. சொல்கிற மாதிரி அந்த மீனை வந்து பிடிச்சி அந்த கொடுவலை உள்ள போடுற வரையும் திக் திக் நிமிடங்கள் தான்.
போட்டாச்சு.
நெக்ஸ்ட்டு முடிஞ்சிச்சு.
இல்ல இதுல முள்ளு
அதை கொடுவலையை கொடுத்துட்டு இப்போ அடுத்த மீன் பார்த்துட்டு வராங்க.
சுட்டி சுருட்டி வச்சிரு, சுருட்டி வச்சிரு. அது ஒண்ணும் இல்லை, ஒன்றும் போவாது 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 போவாது.
அம்மா பெரிய மீன் போ.
போ அதான்
போ, சுருட்டி வச்சிரு.
ஆள் கையில
போடாடு, அவனுக்கு மேலே இருப்பான் மாட்டேங்குது. அவ்வளோ
உண்மையாப்பா, ஒரு ஆள் கையில வேகமா அடிச்சுட்டே
இந்த ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சம் பிடிச்சிட்டு லேட்டாக வாங்க, நான் போகிறேன்.
ஆள் ஆள்
இருக்கிறேன், அப்படி மறக்கக்கூடாது.
அதில் வலையில் உள்ள முள்ளுகள் எல்லாத்தையும் பேத்தெடுக்கிறதுக்கே நேரம் ஆகும் போல.
மத்தி பேக்கிற மாதிரி ஆளு கூப்பிட்டு
அவ்வளோதான்.
அன்னைக்கு சொன்ன ஸ்லேட் பிடிச்சிட்டு போனேனே. சரவணன் வந்தானா?
ஆ ஆ
சரவணா நான் எங்கள் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து பேத்து தான் அது 1.5 மணி நேரம் ஆச்சு. கேனை எடுத்துகிட்டு வர கேனு 2 கேனு, ஒரே ஒரு சலங்கால துண்டில்.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான், உங்களுக்கெல்லாம் வேலை முடிஞ்சுச்சு.
அப்ப இங்க ஒண்ணு கிடந்துச்சு.
தண்ணி ஒரு அடி உயரம் தான் இருக்குது தண்ணி.
அதை சேரு தான் ஃபுல்லாக.
இதோ என் முட்டி மடக்குதுல, இவ்வளவு தூரத்துக்கு தான் இருக்கு.
ஏ அவ்வளோதான், நீ போ லேட்டாக போ. என்னடா இது ஓட்டல
வட்டி சண்டே வீட்டில் போய் போட வேண்டியதுதானே.
ஏய்
வலையை தூக்கி வேற தூக்கி மேலே தண்ணி விட்டு மேலே தூக்கி.
இப்படியே வரப்பா,
எப்படியா அங்கே இருக்கிறதெல்லாம்?
அப்படியே போயிரு.
சரி வா வா, அப்படியே வா. அது யார் சிலேப்பியா
இல்லை இல்லை, இதுதான் கெண்டஸ். ஏ
போட்டுச்சா?
ஆ கடக் கடக் ஏதான்.
விடுமுறையெல்லாம் சிலேப்பியா 500 ரூபாய்க்கு.
ம், தாராளமாக எது கிடைச்சாலும் போதும்னு வந்தானு.
மறுபடியும் மறுபடியும் வலை மேலே போட்டு மேலே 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 தரையில் கிடந்தா அவங்க பேலன்ஸே கிடையாது அவனுக்கு. அவ்வளோ இருக்கு. போதும் இது போதும்.
நண்டு வந்துருச்சா?
ஆ இல்லையா?
நண்டு ஒன்று போட்டோமே. ஆ வாட்டுறா நண்டு.
நல்லா பொரிச்சோன்னே அப்படி.
நான் ஒரு ஸ்னேப்பிங் வந்து முட்டுதுன்னு பார்க்குறேன். பூரையில் பொறுத்து தொடையில் வந்தாரு. ஓ அப்படியே வந்து மேலே ஏறியா? ஆ
ஸ்கூலுக்கு போகிறது இல்லையா?
நல்லா அரண்மனை படத்துல வர மாதிரி மீனை பல்லுல கடிச்சிடுவாங்க.
தூக்கியாமே தூக்கியாமே, வா வா. மீன் பிடிக்க ஜாலியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா?
கஷ்டமா தான் இருக்கு. சேத்துல இறங்குறது வா.
ஏன் இது வரைக்கும் படுது பாரு.
ம், அது வரையும் போகுது சார்.
காலையில் ரெண்டு தோசை தின்னதுடா.
அவன் இன்னும் அசர்லையே.
இல்லை தண்ணி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொன்னான். பசிக்குது சொல்லிட்டு ஆள் வாங்கிட்டு பார்த்தா கூட வந்து இல்லையா? இல்லைன்னா செத்து போயிருப்போம். அது இறால் உயிர் இறால் கூட இதை பிடிச்சிருப்போம்ல. சாக்கு நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கு. சாக்கு உள்ளே போட்டுருங்க. அந்த கெளுத்தி தான். கெளுத்தி அதில் இல்லை போல.
இல்லை முடியுது. காலைல இறால் பிடிக்க வந்தோம். இன்னும் வந்தால் கெண்டை திட்டி விட்டு ஓடுது அங்கே இங்கேயும் சொல்லிட்டு அப்படியே கேனெலாம் அங்கேயே போட்டுட்டு போய் வலையை தூக்கிட்டு வரோம். அடுத்த ரவுண்டா
அப்போ வந்துட்டு தான் போய் வேலையை எடுத்துட்டு வந்தீங்க. ம் ம்
இறால் பிடிக்க வந்தது தான்.
ம் ம். போட்டான்டா. இதுலேயே கொடுவலை ஃபுல்லாக, கொடுவலையில் உள்ள வெறும் சிலப்பியும் எண்ணெயும் தான் இருக்குது. இது ஃபுல்லாக வலையை பற்றி வச்சுட்டு டைம் ஆனதுனால வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் மீனை பேத்துருவாங்க.
நீங்கள் ஐடியா தெரியாமல் கையை போட்டு உடச்சிட்டு கிழிச்சிட்டு கிடந்தாக்கா அதுக்கு நானா பண்ணியா? க்ளோஸ் பண்ணுவோம். இல்லை ஒரு கயிறு எடுத்து கட்டு போடு. சைடில் கட்டினா அவன் தூக்கிட்டு போயிடுவானா? இழுக்கட்டா.